ஹலோ வணக்கம். வீட்டில் விசேஷம்ங்க. நம்ம வீட்டில் செய்கிற ஃபங்க்ஷனை விட இன்னும் மற்ற நம்ம ரிலேஷன் வீட்டில், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் செய்கிற ஃபங்க்ஷனுக்கு நாம் போய் ஹெல்ப் பண்ணும்போது அது ஒரு தனி சந்தோஷமேங்க. அது நம்ம வீட்டில் செய்யும்போது இன்னும் டென்ஷனாக இருக்கும். அவங்க வீட்டில் நாம் போய் செய்யும்போது நம்மளை போல் நிறைய பேர் ஹெல்ப்புக்கு வருவாங்க. பாருங்கள், இதில் வந்து இந்த ஃபங்க்ஷனில் பாய் அரேஞ்ச் பண்ணி நம்ம பாய் வீட்டு பிரியாணி போல் நம்ம நிறைய பேர் ஒரு அவங்களே அந்த குக் பண்ணுறவங்களே ஒரு 10 மெம்பர்ஸுங்க, ஹெல்ப்பர்ஸ் ஒரு 10 மெம்பர்ஸு, அதுபோல் ஒரு 20 மெம்பர்ஸ் சேர்ந்து இவ்வளோ ஒரு 500 to 600 மெம்பர்ஸ்க்கு நம்ம பிரியாணி செய்யும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுங்க. எல்லா ஐட்டம்ஸும் நம்ம எல்லாம் வாங்கிட்டு வந்து லிஸ்ட்டு பிரகாரம் வாங்கிட்டு வந்து வச்சு மொத்தத்தையும் ரெடி பண்ணி இப்படி மொத்தம் இப்படி அழகாக தூக்கின்னு வரும்போது மனசே ஒரு சந்தோஷமாக இருக்குது. அவங்க எல்லோரும் சாப்பிடும்போது அதை பரிமாறும்போது எவ்வளோ அருமையான பிரியாணிங்க. என்ன தான் நம்ம வீட்டில் செஞ்சாலும் அந்த பாய் வீட்டு பிரியாணின்றது வந்து பாய் பிரியாணி அப்படின்றது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா அப்படியே பல பலன்னு அந்த பாசுமதி அரிசிங்க. ரொம்ப சூப்பரான டிஷ்ஷாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப அருமையான பிரியாணி இது, மட்டன் பிரியாணி. இது மட்டன் அந்த சர்வ் பண்ணிவிட்டு அவங்களாம் சாப்பிட்டுட்டு ஒரு திருப்தியாக எழுந்து போகும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்குண்டான அந்த வெங்காய பச்சடி, சிக்கன் 65, ஸ்வீட்ஸு, ஒரு பக்கம் வெஜ்ஜு, இது எல்லாருமே அந்த சர்வ் பண்ணுறவங்களும் ரொம்ப ஹாப்பியாக எல்லா இடத்துலையும் சர்வ் பண்ணின்னு வந்தாங்க. அவங்களும் சாப்பிட்டு போனவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்ட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதில் பாருங்கள், இந்த ஒரு கூட்டமாக சேர்ந்து வீட்டில் விசேஷம்ங்கன்ற ஒரு ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ அம்மா சூப்பராக இருக்குதுங்க. இது இப்படி பரிமாறி சாப்பிட்றதே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இது போல் ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் எல்லோரும் ஹாப்பியாக சாப்பிட்டு போகும்போது அது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குதுங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து விசாரித்து அவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து எவ்வளோ அருமையான டிஷ்ஷுங்க இது. நம்ம வீட்டில் என்ன தான் செஞ்சாலும் இந்தளவுக்கு டேஸ்ட்டு வரமாட்டேன்னு நிறைய நிறைய பேர் இது சொல்கிறது தாங்க. இது எவ்வளோ நம்ம பார்த்து பார்த்து செஞ்சாலும் இந்த சப்பாத்தி போல் ஒன்று இது பாருங்கள், ருமாலி ரொட்டின்னு சொல்லிட்டு ஒன்று செய்கிறாங்க. அதுக்கடுத்து பிரியாணியை நம்ம இது பண்ணுறோம், ஸ்வீட்டு கூடங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னாங்க. எல்லாமே வந்து நம்ம ஹோம் ஃபுட்டு போலவே நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் ஆட் பண்ணாத அவர் வந்து ரொம்ப சூப்பராக செஞ்சாருங்க. நம்ம வீட்டில் இருக்க ஐட்டம்ஸ் போலவே தான். நிறைய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ணவே இல்லைங்க.
முடிஞ்சளவு நம்ம வீட்டில் இருக்க ஐட்டம்ஸ் போலவே தான் எல்லாத்தையும் எடுத்துனார். ரொம்ப அருமையாக செஞ்சாங்க. இதில் வந்து மொத்த பேருக்கு சர்வ் பண்ணி கொடுக்கும்போது நம்ம சிரமம்லாம் அந்த வேர்வை துளிகள்லாம் ஒன்றும் தெரியலைங்க அந்த டைமில். எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா சாப்பிட்டு அவங்கவுங்க குடும்பத்தோடு வெளியே போகும்போது எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. இந்த போல் செலப்ரேஷன் வந்து வீட்டுங்களை செய்யும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்மளுக்கு இப்படி எல்லோரும் இது போல் அது பாருங்கள், அனல் ரொம்ப அப்படியே அனல் பறக்குதுங்க. இது இந்த இடத்துல சிரமமாக தெரிஞ்சாலும் எல்லோரும் சாப்பிட்டு போகும்போது அந்த ஹாப்பியே அதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த முகத்தில் அவங்க சிரிப்போடு வெளியே போகும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போகும்போது எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் வாங்க, நம்ம வீட்டில் பிரியாணி சாப்பிடலாம். Okay, bye.